என் பூத உடல் சமாதியிலிருந்து இப்பொழுது உனக்காக பேசிக்கொண்டிருக்கின்றது. இந்த வார்த்தைகளை வாக்கினை நீ முழுமையாக கேட்டு விட்டாயானால் உன்னை விட பாக்கியசாலி இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது என்கின்ற அளவிற்கு நன்மைகள் வந்து உனக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். நீ ஒரு நாள் பிறந்தாய், ஆனால் அந்த பிறந்த நாள் மட்டும் முக்கியமல்ல. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அந்த அற்புதம், அந்த அற்புதம் நிறைந்த நாள் மிகவும் முக்கியம். உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று அந்த நாள்தான். அந்த நாளை நான் இப்பொழுது உனக்காக உருவாக்கி இருக்கின்றேன். அந்த நாளும் உன்னுடைய மனதில் தோன்றக்கூடிய அந்த எண்ணத்தின் அசைவுகளும் மிகவும் மறக்க முடியாத அளவிற்கு என்னுடைய அருளோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற வந்து விட்டது. உன் கண்களில் நீ இமைக்கின்ற ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நன்மை இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அளவிற்கு பேரதிசயத்தை நான் நிகழ்த்தி தருவேன். உன் வீட்டிற்குள் வந்து அமர்ந்த நான் உன்னுடைய ஒவ்வொரு அசைவையும் நான் கவனிக்கின்றேன். உன்னுடைய மனம் முன்பு எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கின்றது? உன்னுடைய கவனம் ஒரு சில விஷயங்களில் முன்பு எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கின்றது? உன் வார்த்தைகளில் இருந்து வரக்கூடிய அந்த வாக்கியங்கள் முன்பு எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கின்றது? இனிமையான சொற்களை நீ பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். உன் மனதில் ஒரு எண்ணத்தை ஊக்குவித்தேன். அந்த எண்ணம் உன்னை வாழ்நாள் முழுக்க நீ இனிமையான சொற்களை மட்டும்தான் வெளிப்படுத்த வேண்டும் என்ற வைராகியத்தை ஒரு நொடியில் நான் எழ செய்திருந்தேன். உன் மனதில் ஒரு சில நொடி எழுந்த அந்த மாற்றங்கள் அனைத்திற்கும் காரணம் இந்த பாபாதான் என்பதை நீ தெரிந்து கொள். ஒரு சில நேரங்களில் உன் வாழ்க்கை அமைதியாக இருக்கின்றது, ஒரு சில நேரங்களில் ஆர்ப்பாட்டத்தோடு இருக்கின்றது. ஆர்ப்பாட்டத்தோடு இருந்த நேரங்கள் எல்லாம் உன்னுடைய மனம் என்னை நாடாத நேரம். அமைதியை நீ விரும்பிய நேரங்கள் எல்லாம் உன்னுடைய மனம் என்னை நாடிய நேரம். உன் அமைதியின் பின்னால் என்னுடைய கரம் வேலை செய்திருக்கின்றது. நீ எதையும் பார்க்காமல் உணர மாட்டாய், ஆனால் பிறகு நடந்ததை பற்றி வியப்பாய். உன் வாழ்க்கை மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இதற்கு மிகவும் முக்கியமான காரணம் நீ என் மீது கொண்டிருந்த இந்த பக்தி, இந்த நம்பிக்கை, இந்த பொறுமைதான். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் பாபாவினுடைய அருள் இருந்தால் போதும், அந்த இக்கட்டான சூழ்நிலைகளை இஷ்டப்பட்ட விஷயங்களாக மாற்றிக்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் அது பலித்துவிடும். எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரமாக இனி மாறும். என்னுடைய அருள்வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கும். தன்னம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே, எல்லாம் உனக்கு சாதகமாகும் என்கின்ற அந்த தன்னம்பிக்கை சாத்தியப்படுத்திவிடும். முடியாது, நடக்காது என்று எதையும் நீயாகவே எதிர்மறையாக எண்ணாதே. எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் இனி நேர்மறையாக தான் இருக்கும்.
நீ விட்டு விட்டால் கூட நான் அதை உன்னோடு கொண்டு வந்து சேர்ப்பேன். அந்த அளவிற்கு என்னுடைய அருள் உன் வாழ்க்கையில் இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. நீ எண்ணி பார்க்காத அளவிற்கு இன்பம் உன்னை வந்து சேரும். நல்லது நடக்கும்.